ரொம்ப சிம்பிளாக இந்த கடுகு பற்று எப்படி போடலாம் அதையும் நான் சொல்கிறேன். நைட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கடுகு ஊற வச்சிடணும் தண்ணியில். ஸோ உங்களுக்கு எப்போ தேவையோ அதுக்கு ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் முன்னாடி கடுகை ஊற வச்சுருங்க. தண்ணீரில் ஊற வச்சுட்டு நல்லா அரைக்கணும். ஸோ இந்த அரைக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து அரைங்க. ரெண்டு பல் பூண்டு இதனோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஸோ நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இதை எடுத்து காலில் வீக்கம் இருக்கிற இடத்துல இல்லை உங்களுக்கு அடிப்பட்ட வீக்கம், இரத்தக்கட்டு, தலைவலி இருந்துச்சுன்னா இதை அப்படியே பற்று போட்டுட்டு வரலாம். முக்கியமாக நெஞ்சு சளி, குழந்தைகள்லாம் தூங்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சளி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இரவு நேரத்தில் என்ன பண்ணலாம், இதே கடுகு இருக்கு இல்லைங்களா, கடுகு பற்று போடுறோம் இல்லைங்களா, இதில் கொஞ்சம் வெற்றிலை சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். ஸோ அரைச்சிட்டு நெஞ்சு மேலே அதை பத்து போடணும். ஸோ நெஞ்சு மேலே பத்து போட்டுட்டு ஒரு இருபது நிமிடங்கள் அப்படியே விட்டுட்டு வெந்நீர் விட்டு அதை தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் வெந்நீரில் கூட நம்ம குளிக்க வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நெஞ்சில் இருக்கக்கூடிய நாட்பட்ட சளி உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும்.